அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலகம் முழுக்க டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை சார்ந்திருக்கிறது. நமது வங்கி, கல்வி, மருத்துவம், அரசு, தொழில் நிறுவனங்கள் எல்லாமே இணையத்துடன் இணைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வசதிகளோடு சேர்ந்து சைபர் குற்றங்கள் மற்றும் சைபர் ஆபத்துக்கள் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நொடியும் உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான ஹேக்கிங் முயற்சிகள் நடக்கின்றன. Phishing, ransomware, data breach போன்ற தாக்குதல்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றன. எதிர்கால சைபர் தாக்குதல்கள் எப்படி இருக்கும் என்ற கணிப்புக்கு வந்தால், ஹேக்கர்கள் ஏஐ பயன்படுத்தி தானியங்கி தாக்குதல்கள் நடத்த வாய்ப்புள்ளது. போலி வீடியோ, deepfake, போலி ஆடியோ அரசியல் அல்லது வணிகத்தை குலைக்க பயன்படுத்த வாய்ப்புள்ளது. இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் சாதனங்கள் எனப்படும் நமது வீட்டு ஸ்மார்ட் சாதனங்கள், ஸ்மார்ட் டிவி, கேமரா, ஸ்மார்ட் கார்கள் இவையெல்லாம் ஹேக்கிங் ஆபத்தில் இருக்கும் பட்சத்தில் ஹேக்கர்களால் ஹேக் செய்யப்படலாம். தற்போதைய ஃபைவ் ஜி மற்றும் எதிர்கால குவாண்டம் கம்ப்யூட்டிங்கை கொண்டு ஃபைவ் ஜி வேகத்துடன் தாக்குதல்களின் தாக்கம் பல மடங்கு அதிகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது. குவாண்டம் கம்ப்யூட்டிங் வந்தால் இன்றைய அனைத்து பாதுகாப்பு கடவுச்சொற்களையும் சில வினாடிகளில் உடைக்கலாம். எனவே மருத்துவ, அரசு தரவுகள் மீது தாக்குதல் ஏற்படுத்தும் வாய்ப்பும் உள்ளது. எதிர்காலத்தில் ஹேக்கர்கள் மருத்துவ பதிவுகள், டிஎன்ஏ தகவல்கள், குடிமக்கள் தரவுகளை குறிவைக்கும் அபாயமும் உண்டு. இதனால் தனியுரிமை மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆபத்துக்குள்ளாகலாம். ஏன் இது மிக பெரிய அபாயம் என்று பார்த்தால், தனிநபர்களின் பணம், அடையாளம், தனியுரிமை ஆபத்தில் இருந்தால் அது ஹேக்கர்ஸ்களுக்கு வசதியாகி விடுகிறது. நிறுவனங்களை பொறுத்தவரை நம்பிக்கை, புகழ், பொருளாதாரம் பாதிக்கப்படும். நாடுகளின் மின்சாரம், போக்குவரத்து, இராணுவம் கூட ஹேக்கிங் ஆபத்தில் சிக்கலாம். இதற்கு என்னதான் செய்வது என்ற நிலையில் எதிர்கால சைபர் ஆபத்துகளை நாம் முற்றிலும் தடுக்க முடியாது. ஆனால் நாம் சில முன்னெச்சரிக்கைகள் எடுக்கலாம். வலுவான கடவுச்சொற்கள் பயன்படுத்துதல், two F A two factor authentication அவசியம் பயன்படுத்துதல், சைபர் பாதுகாப்பு கல்வி பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இருந்து கட்டாயமாக அறிமுகப்படுத்துதல், நாடுகள் மற்றும் நிறுவனங்கள் ஏஐ, பிளாக் செயின் போன்ற தொழில்நுட்பங்களை பாதுகாப்புக்கு உபயோகித்தல்.
உலகளாவிய சைபர் தாக்குதல்களின் எடுத்துக்காட்டுகள் சிலவற்றை பார்ப்போம். வேனாக்ரை ransomware attack இரண்டாயிரத்தி பதினேழு, உலகம் முழுவதும் மருத்துவமனைகள், வங்கிகள், நிறுவனங்கள் முடங்கின. கொலானியல் பைப்லைன் அட்டாக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அமெரிக்காவில் எரிபொருள் விநியோகம் பாதிக்கப்பட்டது, பில்லியன் டாலர் இழப்புக்குள்ளானது. ஏஐ மூலம் deepfake மோசடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு, போலி வீடியோ, போலி குரல் மூலம் அரசியல்வாதிகள் மற்றும் சிஇஓக்களை போல காட்டி மோசடி செய்தனர். எதிர்கால முக்கிய அபாயங்கள்: பயோ cyber attacks, டிஎன்ஏ தரவுகளை ஹேக் செய்து தனிநபர் மருத்துவ ரகசியங்களை விற்பனை செய்யும் அபாயம், ஆர்டிஃபிஷியல் வைரசஸ் உருவாக்கம், ஸ்மார்ட் சிட்டி சைபர் ரிஸ்க்ஸ், நகரங்களில் இருக்கும் போக்குவரத்து சிக்னல்கள், சிசிடிவி, தண்ணீர் விநியோகம், மின்சாரம் இவை அனைத்தும் இணையத்தில் இயங்கும். ஒரு ஹேக்கிங் தாக்குதல் நடந்தால் ஒரு முழு நகரமே முடங்கிவிடும். மிலிட்டரி அண்ட் சைபர் வார். எதிர்கால போர்கள் வெறும் ஆயுதங்களால் மட்டும் இல்லை, சைபர் போர்கள் மூலமும் நடக்கும். ஒரு நாடு மற்றொரு நாட்டின் மின்சாரம், ரயில், வங்கி அமைப்புகளை ஹேக் செய்து சிக்க வைக்கலாம். ஏன் இது இந்தியாவுக்கு முக்கியம்? இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய இணைய பயனாளி நாடு. யூபிஐ, டிஜிட்டல் ருபி, ஆதார், டிஜிலாக்கர் போன்ற மிகப்பெரிய டிஜிட்டல் வசதிகள் உள்ளன. அதனால் இந்தியா ஹேக்கர்களின் முக்கிய குறியாக மாறியுள்ளது. சுலபமான பாஸ்வேர்டுகளை வைக்க கூடாது. எஸ்எம்எஸ் ஓடிபிக்கு பதிலாக அத்தன்டிகேட்டர் ஆப்ஸ் பயன்படுத்தல் வேண்டும். சந்தேகமான மெயில் லிங்க்களை கிளிக் செய்யாமல் இருத்தல் வேண்டும். நிறுவனங்கள் எம்ப்ளாய்களுக்கு cyber security training, regular backup and encryption, A I M L மூலம் malware கண்டறிதல் போன்றவற்றை கடைபிடிக்க வேண்டும். அரசு சிஇஆர்டியின் சைபர் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் டீம் வலுப்படுத்துதல் வேண்டும். நேஷனல் cyber security பாலிசிக்கான கடுமையான நடைமுறைகள் வேண்டும். சைபர் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் உருவாக்கல் வேண்டும். அடுத்த உலகப் போர் குண்டுகளால் அல்ல, கம்ப்யூட்டர் குறியீடுகளால் நடக்கலாம் என்று பல நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். எனவே நாம் அனைவரும் சைபர் பாதுகாப்பை தனிப்பட்ட முறையிலும் சமூக ரீதியிலும் தேசிய ரீதியிலும் முன்னுரிமையாக கொள்ள வேண்டும். முடிவாக சொல்ல போனால், கைபேசி மற்றும் இணையம் சார்ந்த தற்காப்பும் விழிப்புணர்வும் வேண்டும். எதிர்காலத்தில் யார் தொழில்நுட்பத்தை சிறப்பாக பாதுகாக்கிறார்களோ அவர்கள்தான் பாதுகாப்பாக வாழ முடியும். எனவே நாமும் தனிப்பட்ட முறையில், சமூக ரீதியாக, தேசிய ரீதியாக சைபர் பாதுகாப்பை வலுப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மை நாம் சைபர் அட்டாக்கிலிருந்து காத்து கொள்ள வேண்டும். நன்றி.